சிலர்லாம் பேட்டி கொடுப்பதற்கு 10 நிமிஷம் தான் கொடுத்தாரு, ஆனால் என்கிட்ட 1 மணி நேரம் பேசினாருன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பெரிய பெரிய ஜனாதிபதிகள்லாம் ஏன் உட்கார்ந்து கேட்டார் அவர்? வந்திருக்கிறவருக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் குறைவுதான், ஆனால் இவர் ஒரு விஷயம் நிறைந்தவர் என்பதனால் உட்கார்ந்தவர் கேட்கிறார். அப்போ சொல்லுவதில் சரக்கு இருக்குமானால் மக்கள் என்ன செய்வாங்க?
கேட்பதற்கு
சரக்கும் சுவாரஸ்யமும் இருக்கும்போது ஆசையாக கேட்பார்கள்.
இளைஞர்களை குறித்த ஒரு கேள்வி.
ட்ரெயினில் ஒரு வயதிபர் டிராவல் பண்ணிட்டு இருந்தாராம், பாரிஸ் நகரம் நினைக்கிறேன். அவர் கையில் ஒரு பெரிய பைபிளை வச்சு திறந்து படிச்சுட்டே வந்தாராம். ஒரு வாலிபன் அந்த ட்ரெயினில் அவர் கூட எதிர வந்துட்டு இருந்தானா. அப்போ இருந்து பார்க்குறேன், நீ என்னமோ ஒரு பழைய காலத்து புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கீங்களே, நீ இன்னும் நம்புறீங்களா அது அப்படின்னு நக்கலாக கேள்வி கேட்டானா. அப்போ அவர் சொன்னாராம், இல்லைன்னா நான் ஏன் படிக்கிறேன் அப்படின்னாராம். இது எக்காலத்துக்கும் பொருத்தமானது, என் வாழ்க்கையை அடியோடு மாற்றினது அப்படின்னாராம். சொன்னானா, இல்லை இல்லை, விஞ்ஞானிகள்லாம் அதை படிக்க மாட்டாங்க அப்படின்னானா. அப்புறம் சொல்லும்போது நீங்கள் யார் அப்படின்னு கேட்டானா, நான் தான் லூயி பாஸ்டர் அப்படின்னானா. ஆடி போனானா, லூயி பாஸ்டரே சயின்டிஸ்டே படிக்கிறாருன்னா அப்போ பொருத்தமானவர் அப்படின்னானா. படிக்கிற வரைக்கும் தங்க கம்பி போல இருக்கிற பிள்ளைங்க அதுக்கப்புறம் இந்த வயதுக்கு மேலே நம்முடைய சவால்களுக்கு இந்த வேதத்தில் தீர்வு இல்லைன்னு நினைக்கிறாங்க. எல்லாவற்றிற்கும் தீர்வு இருக்கிறது.
இளைஞர்கள் சபையை விட்டு காணாமல் போயிடறாங்க ஒரு காலகட்டத்தில். அழகாக ஞாயிறு பள்ளியில் ஆரம்பிக்கிறவங்க அவர்கள் வாலிபர்களாகும்போது ஆண்டவரை விட்டும் தூரமாய் போயிடறாங்க, சாட்சியும் இழந்து விடுகிறார்கள், சபையை விட்டும் ஒளிந்து கொள்கிறார்கள். அதுக்கு காரணம் என்ன? அது நம்மளுடைய செய்தி பொருத்தம் இல்லாமல் இருக்கிறதா, இல்லைன்னா அவங்களுக்கு பின்பற்றுவதற்கு மாதிரிகள் இல்லையா?
பல கோணங்களில் இந்த கேள்வியை நாம் பார்வையிடலாம். அதில் ஒன்று ஆண்டவர் எல்லாருக்கும் பொருத்தமான ஒரு மாதிரி நம்முடைய ரெலவன்சி, சபையும் அந்தந்த காலத்து இளைஞர்களுக்கு அவருடைய அறிவு திரட்சிக்கு ஏற்றாற் போல, மாறுகிற சூழலுக்கு ஏற்றாற் போல, சுவைகள், அவருடைய விருப்பங்கள், வெறுப்புகள் மாறுகிற காலகட்டத்தில் செய்தி மாறுவதில்லை, நம்முடைய அணுகுமுறை மாற வேண்டியது இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை மாறுவதில்லை, கிறிஸ்து மாறுவதில்லை, ஆனால் நம்ம அதை பரிமாறுகிற விதம் மாறுகிறதாக இருக்கிறது. ஆனால் இப்படித்தான் நாங்கள் பரிமாறுவோம் என்று ஒரு பழமைவாதத்தை பேசி கொண்டிருப்பதில்லை. சபைகளில் எழுச்சி இல்லாமல் இருப்பதற்கு ஒரு காரணம், சபையில் இருக்கிற முதியவர்கள் தங்களுடைய சபையின் பாரம்பரியம் கெட்டுவிடக்கூடாது என்று அதை பாதுகாப்பதிலேயே மும்முரமாக இருக்கிறார்கள். இங்கிலாந்து சபைக்கு போனால் கூட அவர்கள் மறந்துவிட்ட பாரம்பரியத்தை தமிழ்நாட்டில் வந்து பார்த்தால் அவர்கள் விட்டு போன சபைகளில் அந்த பாரம்பரியத்தை பாதுகாத்து வருகிறார்கள் என்று நான் நினைப்பது உண்டு. இந்த புல்பிட் இப்படி தான் இருக்கணும், இதை இப்படி மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஒரு மீட்டிங் நடக்குதுங்க, இடம் பத்தல, அதை தள்ளி வைக்கலாமா? இல்லை இல்லை இல்லைங்க, நசிக்கூடாது அப்படின்வாங்க. கட்டுப்பாடுகள் அவசியம். சரிதானே? சில சபைகளை போனீங்கன்னா ரொம்ப தாறுமாறாக இருக்கும்.
பக்தி வினயம் தேவை. சில சபைகளை பேசிக்கிட்டே இருப்பாங்க, சில சபைகளை மௌனமாக தான் இருப்பாங்க. இதில் என்ன முக்கியமானது என்னென்றால், நம்ம வந்து we must be relevant. காலத்துக்கு பொருத்தமானவர்களாக சபைகள் மாறணும். நம்முடைய மொழி மாறணும், ஆராதனை முறைமைகள் மாறணும், நாம் பரிமாறுகிற விதங்கள் மாறணும். இப்போ மக்கள் வந்து 3 நிமிஷத்துக்கு மேலே எதுவும் கேட்க மாட்டான்னு சொல்கிறாங்க. சிலர் சொன்னாங்க 15 நிமிஷம் கேட்போம்னு சொன்னாங்க. ஒரு காலத்தில் 1 மணி நேரம் பேசியிருக்கிறாங்க. இதுக்காக நம்ம மாறணுமா? யோசிக்க வேண்டியது இருக்கிறது. சரிதானா? ஒன்று, நாம் அவர்களுக்கு பொருத்தமான காரியங்களை பேசும்போது உட்கார்ந்து கேட்பார்கள். இப்போ கிரிக்கெட் 3 நிமிஷம் யாரும் விளையாடுறது இல்லை. சினிமா 2 மணி நேரம் தான் பார்க்குறாங்க அவங்க. இப்போ அதற்கு அவங்க நேரத்தை ஒதுக்க முடியுமானால் இதற்கு ஒதுக்க முடியும். காரணம் என்னன்னா, அங்கே வந்து சீட்டை விட்டு வெளியே எழும்பாத வரைக்கும் ஒவ்வொரு ஃப்ரேமை ஜோடிக்கிறான் அவன். படத்துல இருந்து அவன் ஒரு ஃப்ரேம் சொதப்பிட்டுனா என்ன செய்வான்? எந்திரிச்சு போயிடுவான் நினைக்கிறான். அப்போ அவ்வளோ தூரத்திற்கு கருத்தாக அவர்கள் ஒரு சிற்பத்தை வடிப்பதை போல வடிக்கிறாங்க. அவ்வளோ தூரம் உயிரை கொடுத்து எடிட் பண்ணுறாங்க. இப்போ நம்முடைய ஆராதனைகள் அப்படி நடக்குதா? ஒன்றும் இல்லை, ஒரு மைக் கூட சரியா இல்லை நிறைய சபைகளில். அங்கே போனால் கிட்டார் வந்து ஒருத்தன் தட்டிக்கிட்டே இருப்பான். நம்ம வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாதவர்களாக இருக்கிறோம், அலட்சியமாக வருகிறோம். அங்கே வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லி நினைக்கிறோம். ஆயத்தங்கள் தேவை. செய்தியாளருக்கும் ஆயத்தம் தேவை, சபையாருக்கும் ஆயத்தம் தேவை. அவர் வேதத்தோடு வர வேண்டும், அது வலியுறுத்தப்பட வேண்டும். அப்போது அவங்க முதல்ல பரிமாற்றத்தை பற்றி பேசினோம். அவர்களுக்கு சுவைபட சொன்னால் உட்கார்ந்து கேட்பார்கள். இப்போ சிலர்லாம் பேட்டி கொடுப்பதற்கு 10 நிமிஷம் தான் கொடுத்தாரு, ஆனால் என்கிட்ட 1 மணி நேரம் பேசினாருன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பெரிய பெரிய ஜனாதிபதிகள்லாம் ஏன் உட்கார்ந்து கேட்டார்? அவர் வந்திருக்கிறவருக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் குறைவுதான், ஆனால் இவர் ஒரு விஷயம் நிறைந்தவர் என்பதனால் உட்கார்ந்தவர் கேட்கிறார். அப்போ சொல்லுவதில் சரக்கு இருக்குமானால் மக்கள் என்ன செய்வாங்க?
கேட்பதற்கு
சரக்கும் சுவாரஸ்யமும் இருக்கும்போது ஆசையாக கேட்பார்கள். அப்போ கொடுப்பதை சரியான விதத்தில் நாம் பரிமாறினால் அவர்கள் கேட்பார்கள். ரெண்டாவது, அவர்கள் கேட்க விரும்பாத ஒன்றை பேசி கொண்டிருக்கிறோம். சில சபைகளுக்கு போனீங்கன்னா தேவையில்லாத கருத்துக்களை பேசி கொண்டிருப்பார்கள். அந்த பொருளின் தலைப்பை சொல்லும் போதே தலை சுற்றும். ஜான் ஸ்டாட் என்கிற தேவனுடைய மனிதர், அவருடைய ஒரு பெரிய போதகர் தான். அவர் சொல்வார், எங்க ஊரில் எடுக்கும் அங்கே தான் சொரியணும்னுவார். Where it is itching you have to scratch, இல்லையா? ஒரு கொசு எங்கே கடிக்கும் அங்கே தான் நம்ம கையை வச்சு அடிப்போம். அந்த மாதிரி தான் செய்யணும். மக்கள் தேவைகளுக்கு உங்களுக்கு உப்புமா தேவைன்னா உப்புமா கொடுக்கணும், உங்களுக்கு மசால் தோசை தேவைன்னா உங்களுக்கு கொடுக்கணும். அது தேவையை அறிந்து பரிமாற கற்றுக்கொள்ள வேண்டும். தாம்பத்தியத்தில் கணவனுக்கு என்ன பிடிக்கும்ன்றது மனைவிக்கு தெரிந்தால் கணவனுடைய அன்பை சம்பாதித்து விடுவாள். இப்போ மக்களினுடைய அன்பை சம்பாதிக்கணும்னா போதகர் என்ன செய்யணும்? அவர்கள் கேட்க விரும்புகிற கேள்வி, விரும்பாத கேள்விகள், சங்கூஜப்படுகிற கேள்விகளுக்கு அவர் மனம் திறந்து கொச்சைப்படுத்தாமல் யாரையும் நோகடிக்காமல் பதில் சொல்வதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கணும். இப்போ வேதம் இட்டர்னலி கான்டெம்பரரி சொல்கிறோம். We have to make it relevant. பொருத்தமான வேதத்தை பொருத்தி சொல்லுவதுதான் எக்காலத்துக்கும் பொருத்தமான செய்தி, இக்காலத்துக்கு பொருத்துவதுதான் ஊழியக்காரனுடைய வேலை.
அப்போ கேள்விகளை அறிந்து மக்களுக்கு பொறுத்த விதமாக சொல்லணும்.
பெரும்பாலும் ஜென்சி ஜென் ஒய்ன்னு சொல்லும்போது இன்றைக்கி நிறைய நேரங்களில் அவங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்ட்ராட்டஜி வகுத்து வேறு ஒரு விதத்தில் அவர்களை கவர முயற்சிக்கிறாங்க. அதில் ஏதாவது தவறு இருக்கிறதா?
குழந்தைகளுக்கு விளையாட்டோடு சொல்லணும், சுவாரஸ்யமாக சொல்லணும், அபிநயத்தோடு சொல்ல வேண்டும், பாடல்களோடு சொல்ல வேண்டும், ஆடல்களோடு சொல்ல வேண்டும். அதற்காக வாலிபர்களுக்கு ஆட வேண்டியது பாட வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் சிலர் என்ன பண்ணுறாங்க, ஊழியக்காரங்க செல்ல கிறுக்கர்களாக மாற்றி விடுகிறார்கள். டீனேஜ் மீட்டிங்லாம் போனீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, சின்ன பிள்ளைங்கள்ட்ட பண்ணுற வித்தைகளெல்லாம் இங்கே பண்ணிட்டு இருப்பாங்க. இல்லை, அவர்களை செல்ல கிறுக்காகாதீர்கள், அவர்கள் சிந்திக்கிற பருவம், அதனால் அவர்களுடைய சிந்தனைக்கு விருந்து பரிமாறுங்கள், விளையாட்டுத்தனத்துக்கு என்ன செய்யாதீங்க, விளையாட்டுக்களை சொல்லிக் கொடுக்காதீர்கள் என்று நான் சொல்லுவேன். இப்போ தேவை அறிந்து வயதிற்கு ஏற்ப அவர்களின் சவால்களுக்கு ஏற்ப நான் பதில் சொல்ல துவங்கினால் அவர்கள் ஆசையோடு கூட வருவார்கள். அதிலே சுவாரஸ்யம் இருக்க வேண்டும். விளங்காத ஒரு தமிழிலே நான் பேசினால் தமிழே விளங்காத ஒரு வாலிபன் இன்றைக்கு வருகிற ஆங்கில வழி கல்வி படிக்கிற ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ உட்கார்ந்து கேட்க மாட்டார். அப்போ அவர்களுக்காக என்ன செய்யலாம், ஒரு ஆங்கில கலப்பு செய்யலாம். இல்லைன்னா மற்ற மாநிலங்களில் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம், ரெண்டு மொழியில என்ன செய்யலாம், பண்ணலாம். நான் பம்பாய்க்கு போகும்போதெல்லாம் பார்த்துருக்கிறேன், தமிழில் ஆராதனை நடத்தி கொண்டிருப்பார்கள். வெளியில் இருக்கிறவங்க மராத்திக்காரங்களா இருப்பாங்க, எட்டி பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. என்ன நடக்குன்னு கேட்டால் ஏதோ ஒரு டப்பாக்குள்ளே கல்லை போட்டு ஆட்டின மாதிரி என்னமோ பேசிகிட்டு இருக்கிறாங்க, லொட லொடன்னு வாங்க அவங்க. இப்போ நான் அந்த போதகர்கள்ட்ட சொல்லுவேன், வெளியில் இருக்கிறவங்க கேட்கணுன்னா நீங்கள் மராத்தியில் மொழிபெயர்த்தீங்கன்னா அவங்க கேட்பாங்க. ஓ, இவங்க சொல்கிற கருத்து நல்லா தான் இருக்குன்னு நினைப்பாங்க. அப்போ தமிழ் பிள்ளைங்களை என்ன படிச்சுக்குவாங்க, மராத்தி படிச்சுக்குவாங்க. அப்போ மொழியையும் ஒரு இடத்தில் கொண்டு சேர்க்கிறோம், வேதத்தையும் ஒரு இடத்துல கொண்டு சேர்க்கிறோம்.
அவருடைய தேவைகளை அறிந்து அவங்களுக்கு பொருத்தமான செய்தியை கொடுக்க வேண்டும். அதே நேரம் வேதத்தில் சமரசம் செய்து கொள்ளாமல் சத்தியத்தை சத்தியமாக போதிக்கணும்னு சொன்னாங்க.
ஏன்னா காலங்களால் மாறுவதில்லை, எக்காலத்துக்கும் மாறாத ஒரு தன்மை உண்டு வேதத்திற்கு. Eternally it is contemporary. அதனால நம்ம ரெலவெண்ட்டாக கொடுக்கும்போது யாரும் போயிட மாட்டாங்க. இன்னொன்று, ஒரு பாசாங்குத்தனம் இருக்கிறது. இது பழமைவாதிகளுக்கு மட்டும் வேதம் என்பது மட்டுமல்ல, இது படிக்காதவர்களுக்கு மட்டும் வேதம் என்கிற ஒரு எண்ணமும் வந்துவிட்டது. சண்டே ஸ்கூல் வரைக்கும் நல்லா இருந்தது, அதுக்கு மேலே ஒரு படித்தாச்சு, இப்போ உள்ள நவீன காலத்துக்கு இந்த வேதத்தினுடைய சிந்தனைகள் பொருந்துமா அப்படின்றது இருக்குது. ஒரு சின்ன ஒரு உதாரணத்தின் மூலம் அதை எளிமைப்படுத்தலாம்னு யோசிக்கிறேன். ட்ரெயினில் ஒரு வயதிபர் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாராம் ஃப்ரான்ஸில், நான் நினைக்கிறேன் பாரிஸ் நகரம்னு நினைக்கிறேன். அவர் கையில் ஒரு பெரிய பைபிளை வச்சு திறந்து படிச்சுட்டே வந்தாராம். ஒரு வாலிபன் அந்த ட்ரெயினில் அவர் கூட எதிர வந்துட்டு இருந்தானா. அப்போ இருந்து பார்க்குறேன், நீ என்னமோ ஒரு பழைய காலத்து புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கீங்களே, நீ இன்னும் நம்புறீங்களா அது இந்த புத்தகம் அப்படின்னு சொன்னான். அவன் ஒரு கிறிஸ்தவன் தான், நக்கலாக கேள்வி கேட்டானா. அப்போ அவர் சொன்னாராம், இல்லைன்னா நான் ஏன் படிக்கிறேன் அப்படின்னாராம். இது எக்காலத்துக்கும் பொருத்தமானது, இது உயிருள்ள ஒரு புத்தகம், இதை எழுதினவர் உயிரோடு இருக்கிறார், அதனுடைய வார்த்தை உயிரானது, அது உண்மையானது, அதனால நான் படிக்கிறேன், என் வாழ்க்கையை அடியோடு மாற்றினது அப்படின்னாராம். சொன்னானா, இல்லை இல்லை, விஞ்ஞானிகள்லாம் அதை படிக்க மாட்டாங்க அப்படின்னானா. அப்புறம் சொல்லும்போது நீங்கள் யார் அப்படின்னு கேட்டானா, நான் தான் லூயி பாஸ்டர் அப்படின்னாராம்.
ஆடி போனானா. லூயி பாஸ்டரே சயின்டிஸ்டே படிக்கிறாருன்னா அப்போ பொருத்தமானவர் அப்படின்னா. நான் பார்த்த வரைக்கும் நல்லா படிக்கிற வரைக்கும் தங்க கம்பி போல இருக்கிற பிள்ளைங்க சண்டே ஸ்கூலுக்கு வர்றவங்க, அதுக்கப்புறம் இந்த வயதுக்கு மேலே நம்முடைய சவால்களுக்கு இந்த வேதத்தில் தீர்வு இல்லைன்னு நினைக்கிறாங்க. எல்லாவற்றிற்கும் தீர்வு இருக்கிறது. அது ஒரு திமிருத்தனம் என்று யோசிப்பேன். படிக்காதவர்களுக்கு தான் வேதம் பொருத்தமானதல்ல. எனக்கு கோயம்புத்தூரில் ஒரு நண்பர் தெரியும். அவருடைய காரில் பின்னால் எழுதி போட்டிருக்கிறாரு, even wise man follow Jesus Christ அப்படின்னுட்டு. அவர் எதை வந்து மனதில் வச்சு சொல்கிறாருன்னா, அந்த சாஸ்திரிகள் வந்து பார்த்தாங்க இல்லையா, பாமரர்களும் அவரை வந்து பார்த்துட்டு போனாங்க, ஆடு மேய்க்கிறவர்களும்.
நட்சத்திரத்தை.
அவங்களுக்கு தான் முதல் ஆடியன்ஸ். அது தெரியுமா அவங்களுக்கு? ஆண்டவர் முதல் பாமரர்கள் கொடுத்தாரு, ரெண்டாவது தான் விஞ்ஞானிகள் கொடுத்தாரு. நம்ம என்ன விஞ்ஞானிகளுக்கு முதல்ல ஆடியன்ஸ் கொடுத்துட்டு ரெண்டாவது பாமரர் கொடுத்துருப்போம். வைஸ் மேன் ஸ்டில் ஃபாலோ ஜீசஸ்ன்னு போட்டிருப்பார். நல்ல அட்டகாசமான ஒரு ஃப்ரேஸ் அது. அதனால் எக்காலத்துக்கும் எல்லா வயதினருக்கும் ஆண்டவர் பொருத்தமானவர். சபைகளில் இது சரியான விதத்தில் பரிமாறப்பட்டால் சபையில் மக்கள் நிரம்பி வழிவாங்க. இன்றைக்கும் ஆட்கள் இல்லாத சபைகளும் இருக்கிறது, வழிந்தோடுகிற சபைகளும் இருக்கிறது. வெறும் பரவசத்தினால் மக்களை கவர்கிறவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறார்கள். வார்த்தை பிட்டு பரிமாறுவதினால் லயித்து போய் உட்கார்ந்து மணிக்கணக்காக கேட்கிறவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
ஆனால் தொடர்ந்து இளைஞர்களை குறித்து சில கேள்விகளை தொடர்ந்து பார்ப்போம். அவர்களோடு கூட நாமும் தேவனை குறித்த அறிவு, அவர்களோடு உள்ள உறவு, ஒரு உணர்வோடு கூட அவர்களுக்கு ஆண்டவரை சொல்லணும் அப்படின்றத சொன்னதாக நான் எடுத்துக்கிறேன். அதோடு கூட ஒரு ரொம்ப நுணுக்கமாக சிறு பிள்ளைகள் விளையாட்டை நம்ம ஒரு வேளையில் பொருத்தமில்லாமல் வாலிபர்கள்ட்ட கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
தேவாவியால் தூண்டப்பட்டவர் அனலான மக்கள், மீட்பர் இயேசுவின் சிநேகமானவர் அனலான மக்கள், தேவ கட்டளை கீழ்ப்படிந்தவர் அனலான மக்கள், வானளாவிய காட்சி பெற்றவர் அனலான மக்கள்.